Welcome to Take Action. நம்ம லைஃப்பில் ஒரு கிளாரிட்டி இருந்தால் தான் மட்டும்தான் நம்ம வந்து லைஃப்பில் வந்து ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக நம்ம வந்து அதை ட்ராவல் பண்ண முடியும், லாங் டைமுக்கு அதை ஒர்க் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு பேஷன் எதில் இருக்குதோ, எக்ஸாம்பிள் ஃபோட்டோகிராஃபில் இருக்குதுனாக்கா அந்த ஃபோட்டோகிராஃபில் உங்கள்கிட்ட இருக்கிற மொபைலில் எந்த மாதிரி எடுக்கலாம், ரூல் தேர்ட் எப்படி எடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். ஸோ ஒரு ஃபுல் ஷாட் எப்படி எடுக்கலாம், ஒரு லாங் ஷாட் எப்படி எடுக்கலாம், ஒரு கவுபாய் ஷாட் எப்படி எடுக்கலாம், அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு, புரியுதுங்களா? நீங்கள் எந்த ஒர்க்கில் வேணுமா இருக்கலாம், நீங்கள் எந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் இருக்கலாம், நீங்கள் எதில் ஒன்றா இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மைண்ட் செட் இருக்கணும், கரெக்டான மைண்ட் செட்டு, கரெக்டான ஹெல்த்து. உங்களுடைய மனமும் உடலும் ஆரோக்கியமாக இல்லைனாக்கா உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. ஸோ எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கிளாரிட்டி இருக்கணும் மைண்டில். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், 99% பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஸ்கூல் காலேஜ்லாம் முடிச்சுட்டு ஒரு விஷயத்தை கற்றுக்குறாங்க, அது மூலயமா வந்து போயிட்டு ஒர்க் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ எதுவுமே வந்து நம்மளால் முடியாதெல்லாம் கிடையாது. அதேமாதிரி ஒரு கோட் ஒன்று இருக்குது, எந்த ஒரு விஷயமும் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் கடினமாக தான் இருக்கும். The pain you feel today will be the strength you feel tomorrow. இன்றைக்கி வேலை செய்யறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்குன்னு நீங்கள் ஒரு கடை வச்சிங்கனாக்கா, ஒரு ஃபோட்டோகிராஃபர் கடை வச்சிங்கனாக்கா கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும் தானே? ஓகேங்களா? உங்களுக்கே தெரியாது எதுவுமே கிடையாது. ஸோ அதே போல் தான் எந்த ஒரு விஷயத்துக்குமே மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய கிளாரிட்டி இருக்கணும், விஷன் வந்து கரெக்டாக இருக்கணும், ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா டிஸ்ட்ராக்ஷனில் நிறைய பேர் நிறைய விதமான சொல்லுவாங்க, சும்மா ரீல்ஸில் அது வரும் இது வரும் எல்லாமே வரும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா distraction, so many distraction in mind your. ஓகேங்களா? உங்களுடைய மைண்டை ஏற்றினீங்கனாக்கா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதேமாதிரி ரொம்ப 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 முக்கியம், ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு பிடிக்குதுனாக்கா ஃபாலோ பண்ணுறீங்கனாக்கா அதை வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்கான்ஷியஸ் மைண்ட் ஏன் முக்கியனாக்கா, ஒரு விஷயம் நீங்கள் பார்ப்பீங்க, படிப்பீங்க, மறந்துடுவீங்க. அதை திரும்ப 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 செய்யும்போது அதை உங்களுக்கு மைண்டுக்குள்ளே ஞாபகமே இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் நீங்கள் ஒரு 1000 வாட்டி வண்டி ஓட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து எங்கெங்கே ஸ்பீடு பிரேக் இருக்கும், நீங்கள் ஃபோன் பேசினா கூட பிரேக் அடிப்பீங்க. அதுவே ஒரு புது ரோடுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது. ஸோ நீங்கள் அங்கே தடுமாறுவீங்க, அங்கே சடனாக பிரேக் போடுவீங்க. ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே. சப்கான்ஷியஸ் மைண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சேனலில் மோட்டிவேஷனு, ஃபினான்ஸு, business இது மூணை பற்றியும் நம்ம வீடியோ போடுவோம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு சஜஷன் ஆகும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்லா ஒரு நிலைமைக்கு போகலாம். புரியுதுங்களா? ஓகே. நியூ இயர்க்கு நிறைய பேர் ரெசல்யூஷன் எடுப்பாங்க, ஆனால் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னாக்கா ரெசல்யூஷன் எடுத்துகிட்டு அது ஒரு மாதம் ஃபாலோ பண்ணுவாங்க, 2 மாதம் ஃபாலோ பண்ணுவாங்க, அது ரொம்ப லாங் டைம் அதை பண்ண மாட்டாங்க. எனக்கு அதை மறந்துடுவாங்க. ஸோ போடா எப்பயும் போல போகுதுன்னு. அதேமாதிரி ஒரு விஷயம், லைஃப்பில் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், பிடிச்சதை செய்யணும். ஓகேங்களா? இதுதான் லைஃபு. லைஃப்பில் நம்மளுக்கு எல்லாமே வந்து இன்னும் பெரிய இது பண்ணணும்லாம் கிடையாது. நமக்கு நம்ம வேலை செய்கிறது தான், நம்ம பண்ணுறது தான்.
அதேமாதிரி ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜிம் ஒர்க் அவுட் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் பண்ணுங்கள். அதேமாதிரி மெடிடேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்கள் மைண்டுக்கான மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். ரிலாக்ஸ் ஆகும் உங்கள் மைண்டு, புரியுதுங்களா? ஸோ வேறு எதுவுமே இல்லை. அதேமாதிரி யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க, யாருக்கும் வந்து கெடுதல் நினைக்காதீங்க, யாருக்கிட்டையும் திருடாதீங்க, பொய் சொல்லாதீங்க. இது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களை ஏமாத்தாதீங்க, புரியுதுங்களா? அடுத்தவங்களை ஏமாத்தாதீங்க, அடுத்தவங்களை ஜெலஸ் பண்ணாதீங்க, அடுத்தவங்களை மேலே பொறாமப்படாதீங்க. அப்படி பண்ணிட்டாலுமே நீங்கள் வந்து லைஃப்பில் எங்கேயுமே போகலாம், புரியுதுங்களா? இது 100% உண்மை இது, ஓகேங்களா? தாட்ஸ் வைப்ரேஷன் ஒரு இது இருக்குது. புக்கு நிறைய பேர் படிங்க. நீங்கள் ரீடிங் பண்ணினாக்கா வச்சுக்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சோஷியல் மீடியா இருக்கிற டிஸ்ட்ராக்ஷனில் பார்த்தீங்கன்னா வச்சுக்க, நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் ஸ்வைப் பண்ணுவாங்க, யூடியூப் ஸ்வைப் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணீங்க, கண்டிப்பாக லேர்ன் பண்ணினா தான் நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள், செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிட்டு பிறகு அது அப்புறமா நீங்கள் டெசிஷன் எடுங்க, கோல் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கோல் ஃபிக்ஸ் பண்ணினாக்கா ஒரே ஒரு விஷயம் மட்டுமே, இப்போ அரவிந்த் சாமி வந்து தனி ஒருவன் படத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், வாழ்க்கையில் ஒரே ஒரு ஐடியா மட்டும் எடுத்துங்க, அந்த ஐடியாவையே உங்கள் வாழ்க்கையாக்குங்க. அப்படின்னாக்கா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ எனக்கு மியூசிக் பிடிக்குன்னா மியூசிக் கற்றுக்கணும், ஃபோட்டோகிராஃப் பிடிக்குன்னா ஃபோட்டோகிராஃப் கற்றுக்கணும், இல்லை எனக்கு வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது business பண்ணணும், ஸ்டார்ட் அப் பண்ணாக்கா ஸோ ஸ்டார்ட் அப் பண்ணி யார் யார் இருக்காங்க அந்த மாதிரி பார்த்து அவங்க யார் ஜீனியஸாக இருக்காங்க அந்த மாதிரி படிக்கணும், புக்ஸு அது ரிலேட்டடாக படிக்கணும். அந்த மாதிரி பண்ணினாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ஃபீல்டுக்குள்ளே போகலாம் ஈஸியாக, புரியுதுங்களா? ஸோ நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. ஆனால் நியூ இயரில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, போன வருஷத்தை விட இந்த வருஷம் நீங்கள் டெவலப் முன்னேறணும், இன்னையை விட நாளைக்கு முன்னேறணும், அந்த மாதிரி இருந்துனே இருக்கணும், ஓகேங்களா? ஸோ போன வருஷத்தை விட நான் இந்த வருஷம் இருந்திருக்க மாட்டேன், இந்த வருஷத்தை விட நான் அடுத்த வருஷம் இருக்க மாட்டேன், புரியுதுங்களா? ஸோ டெவலப் எவால்வ் ஆகணும், இம்ப்ரூவ் ஆகணும். அதான் அப்கிரேடு. உங்கள் மொபைல் ஃபோன்லாம் வரும் பார்த்தீங்களா அப்டேட் பண்ணுறதுக்கு. ஸோ அதேமாதிரி தான் நம்ம லைஃப்லேயும் நம்ம வந்து அப்டேட் ஆகணும், அப்கிரேட் ஆகணும், புரியுதுங்களா? அப்போ தான் வந்து money லெவலையும் சரி, நம்ம ஃபேமிலி லெவலையும் சரி ஒரு ஸ்டேபிளாக இருக்க முடியும். ஸோ ஹாப்பியாக இருக்க முடியும். எப்பவுமே வந்து money வந்து அதிகமாகவும் தேவையில்ல, கம்மியாகவும் தேவையில்ல. ஒரு ஆவரேஜாக நம்மளுக்கு போதுமான காசு இருக்கணும், போதுமான வீடு இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும், நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் சம்பாதிக்கணும். இங்கே வந்து எல்லாருமே வந்து மற்றவங்களுக்கு உழைச்சி மட்டும்தான் காசு சம்பாதிப்பாங்க, அவங்களாம் தன்னார எதுவும் பண்ணி சம்பாதிக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு 4 பேருக்கு நல்லது செய்யணும். அதே தான் ஒரு எக்ஸாம்பிள் ஹோட்டல் வைக்கணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி பண்ணினாக்கா நீங்கள் உங்கள் லைஃப்பில் இம்ப்ரூவ் ஆகலாம், காசு சம்பாதிக்கலாம், எல்லாமே இருக்கும், பேர் புகழ் எல்லாமே வரும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு படத்தில் கூட அரவிந்த் சாமி சொல்லுவாங்க பார்த்தியா, எது சிங்கப்பூர் சொல்லணும்ல, இருட்டுக்கடை அல்வா, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு நம்ம business க்கு இருட்டுக்கடை அல்வா மாதிரி நம்ம கரெக்டாக நம்ம ஒரு நல்ல டேஸ்ட்டு, நல்ல ஒரு நல்ல ஃபுட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தனாக்கா மக்கள் எல்லாருமே வருவாங்க, நம்மளுக்கு business போவோம், அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்ல பேரும் கிடைக்கும், புரியுதுங்களா? ஸோ இதுதான் life, that's is the life. So எல்லாருக்குமே happy new year 2025. So thanks for வாட்சிங்.